உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்க முன்னாடி இதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட்டுங்க. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்ச வீடு தாங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 16 சைஸு இருக்குங்க. இங்கே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் வேணால் வச்சு தருவாங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு டீக்கில் வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா ஹால் தாங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலை பார்க்கும்போது நல்லா பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமான லுக்கில் ஹால் இருக்குன்னு சொல்லிட்டு. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 14ன்ற சைஸில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட் பேக் டோருங்க, அதுவும் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பூஜை ரூமுக்கு செட்டப்புக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இங்கே வார்ட்ரோப் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. White and blue combination tiles ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த லெவலில் அப்படியே புக் பண்ணிங்கன்னா 78 lakhsங்க. இன்டீரியர் பண்ணி கொடுத்தா 81 lakhs வருங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்குறீங்க. நல்லா ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு 12 சைஸில் பெட்ரூம்ங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இங்கே அட்டாச் டாய்லெட்டு. இல்லை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு பீச் அக்வாரியம் ஸ்டைலில் உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. Thank you friends.